மும்முகமும் முகமும் ஆவலாகும் நீங்கள் அனைவரும் எல்லாம் வல்ல திருவருளாடு உடல் நலம் ஏடாயுள் நிறை செல்லும் உயர் புகழ் நெய்ஞானம் ஓங்கி வாழ்க வென்று வாழ்த்தி வாழ்க வட அனைவருக்கும் பொத்தாண்டு வாழ்த்துக்கள் ரொம்ப தேங்க்ஸ்மா எந்த இடத்துல உட்காந்துருக்கீங்கன்னு தெரியல அவங்க கண்களோட என்னால் பார்க்க முடியல ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா நீ உண்மையிலேயே வந்து உனக்கு நான் பொண்ணா பிறந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அடுத்த ஜென்மத்துல நான் தான் அம்மா நீந்தான் எனக்கு மக அந்த மாதிரிதான் நான் இருப்பேன் பேச்சு என்றாலே எனக்கு அலர்ஜி அதையும் மாரி நான் பேசுகிறேன் என்றால நீ இந்த ஆலியார் எனக்கு தந்த வளர்ச்சி இருக்கிற மாதிரி ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸ் பாண்டிங் இல்லாதனாலதான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட் பிடிக்காம போயிடுது நான் நிஜமாவே ரொம்ப பெருமைப்படுறேன் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்ட போய் இங்க அது கத்துக்கிட்டே இது கத்துக்கிட்டே இது இவ்வளோ பயனுள்ளதா இருந்ததுன்னு விட இது எல்லாத்தையும் வாழ்க்கையில பின்பற்று என் மதிப்பெண்கள்ல காட்டணுங்கிற ஒரு லட்சியத்தோட இருக்கேன் இங்க நிறைய பேரு நான் இங்க வந்து மாறிட்டேன் மாறிட்டேன்னு சொன்னாங்க ஆனா நான் சொல்றது இங்க யாரும் யாரையுமே மாத்தல நமக்குள்ள இருக்கிற நல்ல பண்புகளை நமக்கு உணர்த்தி அதை வெளிக்கொண்டு வரதா உதவி செஞ்சிருக்காங்க இங்க வந்து எடுத்த ஒவ்வொரு கிளாஸுமே நான் வெளியே யாரையுமே கேட்டதில்லை ரொம்ப அழகா வாழ்க்கைன்னா என்ன வாழ்க்கையா எப்படி இருக்கும் அதை எப்படி சுலபமா வாழணும் அப்படின்னு சொல்லி அழகா கத்து கொடுத்திருக்காங்க இப்ப கூட லோகேஷ் குமரனின் மனம் உங்களிடம் பேசவில்லை லோகேஷ் குமரன் அழிவு உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது என்பதை நான் சொல்வதில் பெருமிதம் கொள்கிறேன் வாழ்க்கையில கண்டிப்பா நான் ஒரு பெரிய ஆளா வருவேன் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு கொடுத்திருக்கு நிச்சயம் இது ஒரு நாள் நடக்கும் அந்த நாள் நான் கண்டிப்பா வந்து என்னோட பேச்சை நான் பேசுவேன் ஒரு சிறப்பொழி வாழ்த்து நிறைய பேர் சொல்லுவீங்க ஆனா எனக்கு இந்த டான் படத்தை சொல்ற மாதிரி அப்பா தரமான வில்லன் அப்பாவோட இம்பார்ட்டன்ஸ்லாம் எல்லாம் தெரிஞ்சு எங்க அப்பாவோட சட்டை போடவே கூட முடிவு பண்ணா நான் போட்டு அதே இவ்வளோ இவ்வளவு எனக்கு நடந்துக்குமான்னு தெரியாது அது மட்டும் இல்ல இங்க இந்தியாலயும் நிறைய ஸ்டேட்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க உலகம் சீன இப்போ யூஎஸ்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு இந்த மாதிரி வேடாத்திரி ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வேர்ல்ட் கம்யூனிட்டி இங்கே இருக்கு God. Ah, yoga.

எத்தனை எத்தனை செல்வம் எத்தனை எத்தனை பதவி நிம்மதி இருக்கிறதா எத்தனை எத்தனை கனவு எத்தனை எத்தனை உறவு உள்ளம் சிரிக்கிறதா அஞ்சலம் எல்லாம் சாம்பலாகும் அறிவும் குணமும் மகமும் முகமும் ஆம்பலாகும் அகிலம் செய்ய இருளை நீக்கி ஒளியை ஏற்ற தந்தார் யோகாத்திரி சமுதாய செல்வாசம் சமுதாய செல்வாசங்கம் நான் வீட்டை விட்டு பிறந்திருக்கிறேன் அப்ப அம்மாவை பார்க்கணும் நேரா வந்து ஒருக்காய் யாவது பாத்திரணும் அப்படின்னு சொல்லி மனசு ஏங்கும் ஃபோன் பண்ணி தொண்ட வரைக்கும் வந்துரும் வார்த்தை வந்துருங்கம்மா ஒருக்கா வந்து பாத்துருங்க அப்பாட்ட சொல்றேன் அப்பா வந்து பாத்துருங்க ஒருக்கா பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு வார்த்தை வந்துரும் ஆனா அறிவு பாத்தீங்களா அது இப்படி சொல்லு வச்சுக்கோ ஏன் பதினஞ்சு வருஷமா பார்த்துக்கிட்ட அவங்களோட மனசு எவ்வளவு ஏகம் எவ்வளவு கஷ்டப்படும் சொல்லி இந்த அறிவு வந்து அந்த மனதை ஜெயித்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லி உருவாக்கி வச்சிருக்காங்க இப்ப கூட லோகேஷ் குமரனின் மனம் உங்களிடம் பேசவில்லை லோகேஷ் குமரனின் அறிவு உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது என்பதை நான் சொல்வதில் வாழ்க்கைக்கு நம்பிக்கை மட்டும் இல்லாம அதோட பாதையும் கற்றுக் கொடுத்த தான் இந்த வேதாத்ரியம் டெம்பிள் ஆஃப் கான்சியஸ்னஸ் விட எனக்கு டெம்பிள் ஆஃப் பீஸ் அண்ட் இன்னர் ஹாப்பினஸ் தான் தோணுது ஏன்னா தற்காலிக சந்தோஷத்தை நோக்கி போய் கொண்டிருக்கும் இந்த இளைய சமுதாயத்துக்கு நிரந்தரமான சந்தோஷத்தோட எப்படி அமைதியான வாழ்க்கையை மேற்கொள்வது அப்படின்னு இந்த வேதாத்திரியம் எல்லாத்துக்கும் கத்து கொடுத்துட்டு இருக்காங்க இங்க நிறைய பேரு நான் இங்க வந்து மாறிட்டேன் மாறிட்டேன்னு சொன்னாங்க ஆனா நான் சொல்றது இங்க யாரும் யாரையுமே நல்ல பண்புகளை நமக்கு உணர்த்தி அதை வெளிக்கொண்டு வரதா உதவி செஞ்சிருக்காங்க ஆனா எனக்கு சொல்ற மாதிரி எங்க அப்பா என தராமான ஆனா இப்ப இந்த ஒரு மேம் வந்தாங்க என்னனமோ சொன்னாங்க அடலாம் வச்சுட்டாங்க என்னைய அதுக்கப்புறம் அப்பாவோட இம்பார்ட்டன்ஸ்லாம் தெரிஞ்சிச்சு எங்கள் அம்மா எனக்கு டீஷர்ட் தந்தாங்க என்னடா போட்டுக்கோ ஒரு ஃபோர்த் டீஷர்ட் வச்சுக்கோ நான் தான் அதை மடித்து உள்ளே வச்சுட்டேன் ஏன்னா அந்த எங்கள் அப்பாவோட சட்டை போடவே கூடாது முடிவு பண்ணிட்டேன் ஆனால் நான் இப்போ போட்டுருக்கதே அதே சட்டை தான் அந்த அளவுக்கு என்ன இந்த யோசிச்சு எனக்கு வந்து சின்ன வயசில் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் நடந்துச்சு அதனால ட்ராமாலாம் வந்துச்சு என்னோடய எஸ்கேப் பார்த்தீங்கன்னா வீடியோ கேம்ஸ் நான் என் ஹேவிட் கேம்னு கூப்பிடுவேன் அப்புறம் நான் நிறையா படம் பார்ப்பேன் ஃபோன் நிறையா யூஸ் பண்ணுவேன் மனிதனின் வளர்ச்சியை மட்டும் தடை செய்வதல்ல இந்த புத்தக வாசிப்பின்மை ஒரு நாட்டின் ஒரு தேசத்தின் வளர்ச்சியை தடை செய்கிறது என்பதை உங்கள் நினைவில் கொள்ளுங்கள் நூலைப்படி சங்க தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையில் படி கடும்பகல் படி மாலை இரவு பொருள் படும் படி நூலைப்படி கற்பவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதப்படி என்று கேட்கிறார் பாரதிதாசன் கொஞ்சம் சொல்றாரு தாழ்ந்தபடி நமக்கு மறுபடி நூலைப்படி பொய்யிலே முக்கால் படி புறத்திலே கால்படி வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதப்படி என்று கேட்கிறார் எனவே நண்பர்களே வேதாத்ரியத்தை உங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் மற்றும் நண்பர்களுக்கு பகிர்ந்து வேதாத்திரியம் என்ற பூவனத்தை போரில்லா உலகமாக மாற்றுவோம் வாசிப்போம் சுவாசிப்போம் நேசிப்போம் வெற்றி பெறுவோம் உலகத்தை உயர்த்துவோம் ஆயுத கிடங்குகளை எல்லாம் நாம் எல்லோரும் சேர்ந்து வேதாத்திரியத்தின் மூலம் நூலகங்களாக மாற்றுவோம் நன்றி வணக்கம் வந்து வேதாத்திரத்தோட வழியில போகணும் எட்டாம் படிக்கும் போதே வந்து தீட்சை எடுத்தோம் எடுத்து துரியம் வரைக்கும் கத்துக்கிட்டோம் என்னோட மனசுல வேர்விட ஆரம்பிச்சுது ஆனால் எண்ணங்கள் என்னை ஐட்டியில என்னோட கனவு மேம்பட வந்து எனக்கு உதவுச்சு இப்போ என்னோட கனவு வந்து உண்மை உண்மையாயிருச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஐஐடி உள்ள போன உடனே எனக்குள்ள ஒரு பயம் வேர்விட ஆரம்பிச்சுது ஒரு சின்ன பயம் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருப்போமே நம்மளால வந்து இங்கே சர்வை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பயம் எனக்குள்ள வந்தது அப்புறம் டென்த்ல ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன் லெவன்த்துல ஸ்கூல் வந்திருக்கேன் இவ்வளவு திறமைகள் வந்து எனக்கு இருந்துமே நான் நம்மளால ஒண்ணுமே முடியாது நம்ம யூஸ்லெஸ் அப்படின்ற ஃபீல் வந்து எனக்கு இயற்கைக்குள்ள போனவனே வந்துருச்சு என்னோட வீக்னஸ்ஸே வந்து நான் பெருசு பண்ணி பெருசு பண்ணி பார்த்துட்டு இருந்தேன் அது ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷன் ஆகவே மாறி நான் அகடமிக்ஸ் நல்லா பண்ணாலுமே ஒரு டிப்ரஷன் எனக்குள்ள இருந்துட்டே இருந்தது அப்ப என்னோட பெற்றோர்கள் பார்த்துட்டு சொன்னாங்க சரிம்மா நீ வந்து தவம் பண்ணு சொன்னாங்க எனக்கு ஆனால் பண்ண முடியல அந்த சிச்சுவேஷன்ல அப்புறம் லீவ்ல வந்து நீ ஆழியார் போய் கண்டிப்பா ஒரு கோர்ஸ் எடுத்து பண்ணு உன்னோட இந்த நிலைமைய வந்து மாறும் நீ வந்து உனக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நானும் சரி அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியா ஆழியார் கிளம்பி வந்தேன் போட்டோல பாக்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருந்தது பச்சை பசேல்னு ஒரு அருமையான என் ஒரு இந்த மாதிரி ஒரு ரம்யமான தான் நம்ம பயிற்சி பெற வரும்மா அப்படின்னு வந்து ரொம்ப சந்தோஷமா நான் கிளம்பி வந்தேன் அந்த கனவு வந்து பொய்யாகலை உண்மையாவே இருந்தது இடம் சூழல் எல்லாமே ரொம்ப அருமையா இருந்தது எங்களுக்கு வசதிகளும் வந்து ரொம்ப அருமையா ஏற்படுத்தி கொடுத்துருந்தாங்க தங்களை இடமா இருக்கட்டும் உணவா இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது கிளாஸஸ் பத்தி சொல்லணும்னா எங்கள் வயது மாணவர்களுக்கு எப்படி எடுத்து சொன்னா புரியுமோ எங்களை சிரிக்க வைத்து சிந்திக்க வைத்து வேதாத்திரித்தியம் சேர்த்து வந்து எங்களுக்கு புகட்டினாங்க அதுவும் இல்லாம வாழ்க்கையில் சாதித்தவர்கள் பெரிய பெரிய பேச்சாளர்கள் எல்லாம் வந்து அவங்களோட அனுபவத்தை எங்களோட பகிர்ந்துகிட்டு எங்களுக்கு தன்னம்பிக்கை ஊற்ற விதமா வந்து பேசிட்டு போனாங்க அது நிஜமாவே வந்து எங்க எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சி அரிசிது அப்படின்னே சொல்லலாம் நம்ம வேதாத்திரி மத விஷயம் வந்து அடுத்த தலைமுறை பற்றி யோசித்தார் அதனால்தான் இளைஞர்களாகிய நாம் இங்க வந்து வந்து படிச்சுட்டு இருக்கோம் அனைவரும் நான் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆழி யாருக்கு வர வேண்டும் என்று நான் கூறுவேன் இந்த வந்து எனக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்ஃப் கான்பிடென்ஸ் தன்னம்பிக்கை கிடைச்சதுன்னு சொல்லலாம் நான் முன்னாடியே சொன்னேன் நான் வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மையோட தான் நான் இருந்தேன் ஏட்டிக்குள்ள போயிட்ட பிறகுன்ட்டு ஆனா இங்க வந்துட்ட பிறகு எனக்கு மேடையில் ஏறி பேச பல வாய்ப்புகள் கிடைக்குது ஏறி பாட்டு பாடினேன் எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க ரொம்ப நல்லா பேசினேன்னு சொல்லி சொன்னாங்க எல்லாரும் வாழ்த்துனாங்க ஊக்கமரிச்சாங்க அது நிஜமாவே எனக்கு ஒரு புத்துயிர் கொடுத்துது அப்படின்னே சொல்லுவேன் எனக்கு அது ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்துருந்தது அதுவும் இல்லாம வாலண்டியர்கள் எல்லாருமே வந்து அம்மா மாதிரி ரொம்ப நல்லா எங்களை பார்த்துக்கிட்டாங்க நிறைய புது நண்பர்கள் கிடைத்தார்கள் காலையிலேயே எழுந்து உடற்பயிற்சி செய்து காயக்கல்பம் செய்து அறிவொளி ஆகிய வேதாத்தியத்தை நமக்குள்ள புகட்டி ஒரு ஆனந்த பரவசத்தை வந்து நமக்கு அதிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம் அப்புறம் எனக்கு தன்னம்பிக்கை கொடுத்த இந்த ஆழியார் ஆழியாருக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலுமே அது ஈடு ஆகாது வாழ்க்கையில கண்டிப்பா நான் ஒரு பெரிய ஆளா வருவேன் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு கொடுத்துருக்கு நிச்சயம் இது ஒரு நாள் நடக்கும் அந்த நாள் நான் கண்டிப்பாக எங்கள் அம்மா காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரை மாடா தச்சா மட்டும்தான் எங்களால் மூணு வேளை சாப்பாடு சாப்பிட முடியும் அந்த மாதிரி ஒரு எளிமையான குடும்பத்து பொண்ணுதான் நான் அப்படிங்கிறது எங்கள் அம்மாவுக்கு ஈக்குவலா ஒரு குடும்ப தலைவியா இருந்து இப்போ நான் வந்து என் குடும்பத்தை வழி நடத்துற சூழ்நிலைய இருக்கேன் ஏன்னா வந்து ஒரு தம்பிக்கு என் அக்காவை என்ன பண்ண முடியுன்றத அந்த மனவளைக்களை எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்கு ஒரு பொண்ணு வந்து எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருக்க முடியாது ஆனால் எப்பவுமே பிரேவாக இருக்க முடியும் உடல்நலம் நாங்கள் ஸ்ட்ராங்காக இல்லைனாலும் மனதளவு நாங்கள் ரொம்ப தைரியமாக இருக்க முடியும் அப்படின்ற நான் ரொம்ப நம்பினேன் கஷ்டங்களை பார்த்து சிரிக்க கற்றுக்கிட்டேன் ஏன்னா வந்து பிரச்சனைகள் நம்மளுக்கு அது ஒன்றும் அது நிச்சயம்தான் ஆனால் நிரந்தரம் கிடையாது பிரச்சனைங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் கண்டிப்பாக நான் ஒரு நோபல் பர்சனாக வருவேன்றது எனக்கு நல்லா தெரியும் அப்போது நோபல் பர்ஸெலாம் வந்து இந்த இடத்துல இதே மேடையில் இதே மாதிரி ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னால் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்து பேசுவேன்ற நம்பிக்கை எனக்கு ஒவ்வொரு செகண்டும் அதிகமாக இருக்குது என்னை இந்த இடத்துக்கு வர வச்சதுக்கு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா எனக்கு நான் பொண்ணாக பிறந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அடுத்த ஜென்மத்தில் நான் தான் அம்மா நீ தான் எனக்கு மக அந்த மாதிரி தான் நான் இருப்பேன் வண்ணமும் என் பலவாரான நினைவகற்றி பார்க்க உன்னில் ஆழ்ந்து விட்டேன் அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையமாக வாழ்க வையகம்